திருச்சிராப்பள்ளியில் காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளுக்கு இடையே ஒரு தீவு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் வைணவர்களின் 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது. இக்கோயில் பூலோக வைகுண்டம் என்றும் பெரிய கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலை பற்றிய விரிவான தகவல்கள் இதோ. 1. தல வரலாறு. புராணங்களின்படி இந்த அரங்கநாதர் சிலை பிரம்மதேவரின் தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து தோன்றியது. பிரம்மாவிடமிருந்து சூரியகுல மன்னர்களுக்கும் பின்னர் ஸ்ரீராம பிரானுக்கும் கிடைத்தது. ராவணவதத்திற்கு பிறகு விபீஷணன் அயோத்தி வந்தபோது ராமபிரான் அவரிடம் இந்த சிலையை பரிசாக வழங்கினார். விபீஷணன் இலங்கைக்கு எடுத்து செல்லும் வழியில் காவேரி கரையில் இளைப்பாற எண்ணி சிலையை கீழே வைத்தார். பின்னர் சிலையை எடுக்க முயன்றபோது அது வரவில்லை. யாம் இங்கேயே தங்க விரும்புகிறோம், ஆனால் உமது இலங்கை நோக்கி தெற்கு திசையில் பள்ளி கொண்டிருப்போம் என்று இறைவன் அசரீரியாக கூறியதாக வரலாறு கூறுகிறது. 2. பிரம்மாண்ட அமைப்பு. ஸ்ரீரங்கம் கோயில் உலகின் மிகப்பெரிய இயங்கும் இந்து கோயில் வளாகங்களில் ஒன்றாகும். பரப்பளவு சுமார் 156 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. 7 பிரகாரங்கள். இக்கோயில் 7 சுற்றுமதில்களை கொண்டது. பகவான் ஸ்ரீரங்கநாதரைச் சுற்றி 7 உலகங்கள் இருப்பதை இது குறிக்கிறது. வெளிப்பரப்பில் உள்ள 2 பிரகாரங்கள் கடைகள் மற்றும் குடியிருப்புகளுடன் ஒரு நகரமாகவே காட்சியளிக்கும். 21 கோபுரங்கள். இக்கோயிலில் மொத்தம் 21 கோபுரங்கள் உள்ளன. ராசகோபுரம். தெற்கு வாசலில் அமைந்துள்ள இக்கோபுரம் 236 அடி உயரம் கொண்டது. இது ஆசியாவிலேயே மிக உயர்ந்த கோபுரங்களில் ஒன்றாகும். 2. கோயிலின் சிறப்புகள். பள்ளி கொண்ட கோலம். மூலவர் ஸ்ரீரங்கநாதர் ஆதிசேஷன் மீது தெற்கு திசை நோக்கி சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வெள்ளை கோபுரம். இக்கோயிலின் கிழக்கு வாசலில் உள்ள கோபுரம் எப்போதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது அரங்கநாதருக்காக உயிர் நீத்த வெள்ளையம்மாள் என்ற பக்தையின் நினைவாக இன்றும் வெள்ளை நிறத்திலேயே பராமரிக்கப்படுகிறது. ஆயிரம் கால் மண்டபம். இங்குள்ள ஆயிரம் கால் மண்டபம் விஜயநகர பேரரசு காலத்து சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ராமானுஜரின் திருமேனி. ஸ்ரீ வைணவ ஆச்சாரியரான ராமானுஜரின் திருவுடல் இக்கோயிலின் ஒரு சன்னதியில் 900 ஆண்டுகளுக்கும் மேலாக இயற்கை முறையில் பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமப்பூ கொண்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. முக்கிய திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி. இது இக்கோயிலின் மிக முக்கியமான திருவிழா. 21 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் பரமபத வாசல் திறக்கப்படும் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வர். சித்திரை தேர் திருவிழா, விருப்பன் திருநாள். சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். முக்கிய தகவல்கள்.